Praise the Lord. அன்பால் கட்டப்படுவது வீடு, பக்தியால் கட்டப்படுவது கோவில். சமுதாய அக்கறையும் தொலைநோக்கு பார்வையும் கொண்டு Amen வலையொலியை மிக சிறப்பாக நடத்தி வருகின்ற சிகரம் தொடு என்ற நிகழ்வுக்கு உங்கள் அத்துணை பேரையும் அன்போடு இருக்கரம் குவித்து வருக வருக என வரவேற்கின்றேன். எறும்பிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வோம் சுறுசுறுப்பை, தேனியிடமிருந்து கற்றுக்கொள்வோம் கடினமான உழைப்பினை, பறவைகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறோம் விடாமுயற்சி என்னும் பண்பினை. இன்னும் பல்வேறு விதங்களில் ஆமையிடம் பொறுமையினையும், இன்னும் பல்வேறு மனிதர்கள் வழியாக பல்வேறு நல்ல குணங்களையும் நாம் கற்றுக்கொள்கிறோம். ஆனால் இன்றைய தினம் முகம் பார்க்கும் கண்ணாடியை அடிக்கடி நாம் பார்க்கின்றோம். அந்த முகம் பார்க்கும் அந்த கண்ணாடியானது மூன்று முக்கியமான கருத்துக்களை, பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள இன்றைய நாளில் நான் அன்போடு உங்களை அழைக்கின்றேன். வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். கண்ணாடி கற்றுத்தரும் மூன்று பாடங்கள். அப்படி என்னப்பா இந்த கண்ணாடி நம்மளுக்கு கற்றுக் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, கண்ணாடி முன்னாடி நின்னுங்களே, நம்ம எப்படி இருக்கிறோமோ உள்ளதை உள்ளவாறு காட்டும். எப்படி கூட்டியோ குறைச்சோ நெட்டையோ குட்டையோ பணக்காரனோ ஏழையோ அந்த பாகுபாடே பார்க்காது. நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படியே காட்டும். உள்ளதை உள்ளவாறு காட்டக்கூடிய இந்த முகம் பார்க்கும் கண்ணாடியை நாம் ஒரு முறை பார்க்கும் போது நம்முடைய நண்பர்கள் அல்லது நமக்கு தெரிந்தவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, நம்ம நல்லா செய்யலைனாலும் கூட நல்லா செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வஞ்ச புகழ்ச்சி அணியாக கூட நம்ம உள்ள பார்க்கலாம். ஆனா இந்த முகம் பார்க்கும் கண்ணாடி எத்தனையோ சுற்றி நிகழக்கூடிய நிகழ்வுகள் அத்தனையும் தன்னகத்தே கொண்டது. ஆனா எதையுமே தனக்குள்ள வச்சுக்க, எல்லாத்தையும் பார்க்கும், ஆனா எதையுமே பதிவு செய்யாது, தனக்குள்ள வச்சுக்காது. அந்த ஒரு நல்ல குணத்தை இன்றைக்கு நமக்கு வெளிப்படையா நமக்கு கற்றுக் கொடுக்கும். உள்ளதை உள்ளவாறு காட்டக்கூடிய அந்த கண்ணாடியிடமிருந்து திருவிவிலியம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, லூக்காஸ் நற்செய்தி அதிகாரம் 6 இறை வசனம் 45. நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்துக் கொடுப்பார், தீயவரோ தீயவற்றை நின்று தீய கருத்துக்களை நமக்கு எடுத்துக் கொடுப்பார்.
உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான கருத்தை இயேசு ஆண்டவர் இந்த இறை வார்த்தையின் வழியா நமக்கு கொடுக்கிறார். நம்ம மனசுல என்ன இருக்குதோ அதுதான் வெளிப்படும். இப்ப எல்லாம் நம்ம எதெடுத்தாலும் கணினி மயமாகிக்கிட்டே இருக்குது. கம்ப்யூட்டர்ல என்ன இன்புட் நம்ம கொடுக்குறோமோ அதுதான் அவுட்புட்டா நமக்கு வரும். எதை விதைக்கின்றோமோ அதை தான் நம்ம அறுவடை செய்வோம். முற்பகல் செய்யும் பிற்பகல் தானே விளை. உள்ளதை உள்ளவாறு காட்டக்கூடிய அந்த முகம் பார்க்கும் கண்ணாடியிடமிருந்து நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மக்களை நம்ம பாராட்டுறோம், நல்லதை பாராட்டுங்க, உள்ளத்தின் நிறைவு வாய் பேசட்டும் அப்படின்னு திருவிவிலியம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. இந்த உன்னதமான இந்த ஒரு பாயிண்ட் நம்ம கடைபிடிக்க முயற்சி செய்யணும். இரண்டாவது என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு நம்ம அங்கிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி நின்னோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கடுத்து அது வந்து எதுவுமே நம்மளை காட்டவே காட்டாது, நம்மளை பற்றி எதுவுமே அது பதிவு செய்யாது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்தணும். அதே போலதான் யாரையும் முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடாது. நம்ம பாணியில சொல்ல போனா புரணி பேசக்கூடாது. அவங்களுக்கு பின்னாடி போயிட்டு இவனை பத்தி நான் முன்னாடி ஐயோ அப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கிறீங்க, எங்களுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கீங்க, உங்களை மாதிரி நல்லவர் வல்லவர் உண்டா அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவோம். ஆனா அவங்க அந்த சைட்ல இருந்து கொஞ்சம் தள்ளி போன பிறகு, மறைஞ்சு போன பிறகு நம்ம சொல்லுவான், அவனை பத்தி எனக்கு தெரியாதா, அவனுடைய வாழ்க்கையெல்லாம் இப்படி இப்படிதான் அப்படின்னு சொல்லி அவர்கள் முதுகுக்கு பின்னாடி நம்ம பேசுறத அறவே நம்ம அகற்ற வேண்டும் என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு அருமையா எடுத்து சொல்லுது. என்ன வாசகம் அப்படின்னு சொன்னா, முதுகு பின்னாடி நீங்க பேசக்கூடாது. நல்லதோ கெட்டதோ, கருப்போ வெள்ளையோ, பிடிச்சோ பிடிக்கலையோ, அவங்க முன்னாடி நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தில்லு நமக்கு இருக்குதான்னு பார்க்கணும். இதைத்தான் திருவிவிலியம் நமக்கு மிக அருமையா ஒரு வசனத்தின் வழியா நமக்கு சொல்லுது. ரோமையர் 12ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள். அவங்கள பத்தி நம்ம ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொன்னா ரோமையர் 10 12வது வசனத்துல அதை பார்க்கிறோம். என்ன அப்படின்னா, உங்கள் அன்பு கள்ளமற்றதா இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கள், உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள், பிறர் உங்களை விட மதிப்புக்குரியவர் என எண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ரோமையர் 12:9-10 இந்த பண்புகள் எல்லாம் முதுகுக்கு பின்னாடி நம்ம பேச முடியாத பேசக்கூடாத பண்பெல்லாம் எப்ப வரும் அப்படின்னு சொன்னா, இந்த பண்புகளை எல்லாம் நாம் கடைபிடிக்கும் பொழுதுதான். என்ன பண்புகள்? உங்கள் அன்பு கள்ளமற்றதா இருந்துச்சுன்னு சொன்னா முதுகு பின்னாடி பேச மாட்டேங்க.
தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுவீங்க. உடன் பிறப்புகள் போன்று எல்லோரும் சகோதர சகோதரிகள் என்ற அந்த வாஞ்சை உங்கள்கிட்ட இருக்கும். பிறர் உங்களை விட மதிப்புக்குரியவர் என எண்ணுவீங்க. ஒரு சிலர் என்ன செய்வாங்க, எப்ப பார்த்தாலும் யாரையாவது பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த முகம் பார்க்கக்கூடிய அந்த அக்ரிணை பொருள், ஒரு பொருள் வந்து எவ்வளவு பெரிய தத்துவத்தை, ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்குன்னு பாருங்களேன். உள்ளதை உள்ளவாறு காட்டுது. யாரையும் பத்தி முதுகு பின்னாடி பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை நம்மளுக்கு சொல்லி கொடுக்கணும். நேருக்கு நேரா பேசுங்க, எதை பத்தி பேசினாலும் நம்ம நேருக்கு நேரா பேசணும். கருத்தை நமக்கு எண்பித்து காட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு இறை வார்த்தையை நமக்கு கொடுக்குது. நேருக்கு நேரா பேசுறது அப்படின்னு சொன்னா என்னன்னா, யார்கிட்டயா நம்ம பேசுறோம்னு சொன்னா கண்ணை பார்த்து பேசணும். Eye contact. ஐ கான்டாக்டோட நம்ம பேசும் பொழுதுதான் நம்முடைய கருத்து அவர்களை போய் சென்று சேருகிறதா என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவங்க நம்ம கருத்துக்களுக்கு செவி சாய்க்கிறாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால இந்த ரெண்டாவது பாயிண்ட், முதுகு பின்னாடி நம்ம யாரையும் பத்தி பேச கூடாது, இருந்தா நேரா பேசு அப்படிங்கிறத சொல்லாவும் சொல்லி நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது இந்த கண்ணாடி. மூன்றாவது குறை ஒண்ணு நம்மள்ட்ட ஐயோ இப்படி வந்து என்னை வந்து இப்படி அசிங்கமா காட்டுறியே அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது கண்ணாடி முன்னாடி நின்று கண்ணாடியை கல்லெடுத்து நம்ம எரிஞ்சிடும் மாட்டோம். ஏன் எரிய மாட்டோம்? அது எரியறதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? யாரையும் நம்ம எதிரிகளா நினைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு தத்துவத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது மூன்றாவது பாயிண்ட். குறைகளை கண்ட உடனே நம்ம என்ன செய்வோம்? கோவப்பட்டு கண்ணாடிய உடைச்சு போடுவோம். அப்படி உடைச்சாலும் அதனால எந்த பிரயோஜனமும் நம்மளுக்கும் இல்லை, கண்ணாடிக்கும் இல்லை, கண்ணாடி தான் உடைஞ்சு போகும். இதை விளக்கக்கூடிய விதமா யாரையும் நம்ம எதிரிகளை பார்க்க கூடாது அப்படிங்கிறத யாக்கோபு 1:19-20 மிக அருமையா சொல்லியிருக்கு. ஒவ்வொருவரும் கேட்பதுல வேகம் இருக்கணுமா, வேகமா கேட்கணும். பேசுவதிலையும் சினம் கொள்வதிலையும் தாமதம் காட்டணும். அதுக்கு மேல மனிதர்களின் சினம் கடவுளுக்கு ஏற்புடைய செயல்கள் நிறைவேற தடையா இருக்குதான்.
நம்ம கோவப்பட்டோம்னு சொன்னா அந்த சினம் வந்து கடவுளுக்கு ஏற்புடைய செயல்கள் செய்வதற்கு, அவை நிறைவேறுவதற்கு தடையா இருக்குது. அதனால கோபத்தை நீங்க படவே கூடாது அப்படிங்கிற ஒரு மைய கருத்தை நம்மளுக்கு இன்னைக்கு யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 19, 20வது வசனத்துல நம்மளுக்கு மிக தெளிவா சொல்றாங்க. அப்ப உள்ள நம்ம என்ன இருக்குதோ அதை வந்து உள்ளத உள்ளவாறு சொல்றதுக்கும், யாரையும் பின்னாடி பேசாம இருக்கிறதுக்கும், யாரையும் இந்த உலகத்துல எதிரியா பார்க்காத ஒரு சினம் கொள்ளாத ஒரு தன்மையை நம்மளோட உருவாக்குறதுக்கும் இந்த கண்ணாடி நமக்கு கற்றுக் கொடுக்குது. இப்படியெல்லாம் நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த 3 பாயிண்டையும் நம்ம கடைபிடிச்சு வந்தோம்னு சொன்னா, திருத்தூதர் பணிகள் 13ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல ஒண்ணு சொல்ற, ஈசாயின் மகனான தாவீதே என் இதயத்திற்கு உகந்தவனாய் கண்டேன், என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான் அப்படின்னு சொல்றான். இந்த 3 பாயிண்டையும் நம்ம கடைபிடிச்சு வந்தோம்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா ஏசப்பா சொல்லுவாரு, நீ எனக்கு இதயத்துக்கு உகந்தவனா இருக்கிற, என் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றுவ அப்படின்னு சொல்லி நம்மளை பாராட்டக்கூடிய அந்த உன்னதமான வாய்ப்பை நமக்கு இருக்கும். ஆம், அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த லூக்காஸ் நற்செய்தியில சொல்லப்பட்டது போல உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும் அப்படிங்கிற இறை வார்த்தையும், ரோமையர் 12:9-10 சொல்லப்பட்டது போல உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கள், உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள், பிறர் உங்களை விட மதிப்புக்குரியவரை எண்ணுங்கள் என்ற இறைவார்த்தை நம்மிலும் பிறரிலும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைவேறுவதற்கு ஏசப்பா நம்மளை பார்த்து, நீ என்னுடைய இதயத்திற்கு நெருக்கமானவன், என் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய நல்ல மகன் நல்ல மகள் என்று சொல்லக்கூடிய மக்களாக நாம் வாழ்வதற்கு இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிக்க வேண்டும் என்று இந்த நல்ல நாளில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த 3 கருத்தையும் கண்ணாடி கற்றுத்தரக்கூடிய இந்த 3 பொக்கிஷத்தையும் நம்முடையதாக இறைவன் நமக்கு அருளையும் ஆசிரையும் பெற்றுக் கொடுக்கும்படியாக இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி, சிகரம் தொடு என்ற நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற பல்வேறு விதங்களில் உதவியாக இருக்கக்கூடிய அருட்பணி போஸ்கோ அவர்களுக்கு இதயம் கனிந்த நன்றிகளை உரித்தாக்கி இந்த இனிய வாய்ப்புக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.